எல்லா வகையான யோசனை சொல்லக்கூடியவராக இருந்தாரு. இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, உட்கார்ந்த உடனே ஒன்பது மாசம் தான் வெறுமனை, வெறும் ஒன்பது மாசம் இவர் இருக்கிறார். ஒன்பது மாசத்துல இவர் மண்டையை போட்டுறாரு. இந்த ஒன்பது மாசத்துக்கு இடையில அப்படியே கவர்மெண்டே ஒரு ஸ்டடி பண்ணி என்ன செஞ்சிடறாரு, ஒரு வலுப்படுத்திடுறாரு. அப்துல்லா இப்னு சுபைர் பக்கம் இருந்தவங்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வென்றெடுக்கிற வேலைகளை செய்து கடைசியா அப்துல்லா இப்னு சுபைருக்கு எதிராக படையை அனுப்பி அங்க வச்சு அவரை கொலை பண்றாங்க. அப்துல்லா இப்னு சுபைரை ஆட்சியை வந்து மறுபடி அதே மாதிரியான ஒரு கண்ட்ரோல் இவர் கொண்டு வந்துடுறார். கொஞ்சம் சின்ன இடைவெளியில தான் மதீனாவுல ஒரு புரட்சி, மக்காவுல ஒரு புரட்சி, பழையபடி என்ன ஆயிடுது, இவங்க கையில எல்லாமே கையில எடுத்துடுறாங்க. இப்ப சம்பந்தம் இல்லாத ஒரு ஆள் இப்ப கவர்மெண்ட்டுக்கு வர்றாரு பாருங்க. ஒரு அபூபக்கருடைய வாரிசு வரக்கானா, ஒரு உமர் ரலியல்லாஹுடைய வாரிசு வரக்கானா, ஒரு உஸ்மான் ரலியல்லாஹுடைய வாரிசு வரக்கானா, ஒரு அலி ரலியல்லாஹுடைய வாரிசு கூட வரக்கானா. பெரிய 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 சகாபாக்கள்லாம் இருந்தாங்களே, அவங்கள சில பேர் கூட மிச்சமா இருக்கிறாங்க. இந்த இப்னு உமர்லாம் இருக்குதான் செய்யறாரு. நீங்க பெரிய சகாபி அதெல்லாம் பார்க்க தயாரா இல்ல, எல்லாம் இனம் குலம் கோத்திரம் இதுதான் நாங்க பேசுகிறது. அப்ப இவங்க என்ன பண்றாங்க, மறுபடியும் அந்த இனத்துக்காரர் நம்ம இனத்துக்காரரை கொண்டாந்து வைக்கணும்னு சொல்லி மர்வான்கிறவரை கொண்டே வச்சுட்டாங்க. இவரை உஸ்மான் காலத்திலேயே ஆள் கரப்ட், நிர்வாகம் நல்லா பண்ணுவாரே தவிர கொஞ்சம் கட்டுப்படியா இருப்பாரே தவிர மற்றபடி ஒழுக்க வாழ்க்கையெல்லாம் எதை விட மோசம் சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு ஆளு. அதனால வந்து நிறைய அந்த அபு சைதுல் குத்ரி சண்டையெல்லாம் நடக்குமே. அபு சைதுல் குத்ரி வந்து மெம்பர்ல ஏறும்போது பிடிச்சி இழுப்பாரு, இவரை தான் ஆளு. மெம்பர்ல பெருநா தொழுகையெல்லாம் மாத்துறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி நீ சொன்ன காலம் மலையை மலை ஏறிச்சுன்னு சொல்லுவாரு. இவர் எப்படிப்பட்ட ஆளுன்னு கேட்டா, இவர் கையில் ஆட்சி உண்டாகி போச்சு, ஆனால் ஆட்சி எதிர்த்து புரட்சி பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக எல்லாம் அடங்கி இருக்கிறாங்க. ஆனால் தப்பை எப்படி சுட்டி காட்டுறாங்க, ஒரு பெருநாள் அன்னைக்கு மெம்பர்ல சும்மா வந்து முன்னாடி வைக்கிறார் ஹுத்பாவை. பெருநா தொழுகைக்கு பிந்தி தானே ஹுத்பா வைக்கணும், பெருநா தொழுகைக்கு முந்தி ஹுத்பா ஓதுறாரு. இவர் இவர் அந்த சிரியாவுல உள்ள பெரிய பள்ளிவாசல்ல கலீஃபா என்ற முறையில, ஜனாதிபதி என்ற முறையில அவர் பண்ணும் பொழுது சட்டையை பிடிச்சி இழுக்கிறார் அபு சைது குத்ரி, இறங்கு கீழே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து தொழுத பிறகுதான் ஹுத்பா ஓதினார்கள். ஜும்மா வெள்ளிக்கிழமைக்கு தான் இப்படி நடந்திருக்கிறது, பெருநாளைக்கு இப்படி கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அவன் என்ன பண்றான், அதெல்லாம் முடியாது, நான் யாரைத்தான் செய்வேன், மக்கள்லாம் வரமாட்டேங்கிறாங்க, பின்னாடி நான் பேசினா எல்லாம் ஓடி போயிடுறாங்க, அதுதான் முன்னாடி உட்கார வச்சு தொழு தொழாம ஓட முடியாதுல்ல, அதனால தொழுகைக்கு உட்கார வச்சு நான் பேச போறேன், நான் பேச பேச்ச கேட்க வைப்பதற்காக நான் இதை செய்யறேன்னு சொல்லி மார்க்கத்தை அவர் வளைக்கிறார். வளைக்கும் போது என்ன செய்யறாங்க, அபு சைதுல் புகார்ல வரக்கூடிய Hadhees நீ பார்த்திருப்பீங்க பல சந்தர்ப்பங்கள்ல, பெருநாள்ங்கிற அத்தியாயத்தெல்லாம் இருக்கும். அப்ப அந்த ஆள் தான் இவர் அபு சைதுல் குத்ரி என்ன செய்யறாங்க, சொல்லும் போது தான் சொல்றாரு, நீ சொல்லக்கூடியதெல்லாம் மலை ஏறி அதெல்லாம் இப்ப அமல்படுத்த இயலாதுங்கிறார். அப்ப இவங்களுக்கு மார்க்கத்துல என்ன பட்டுன்னு பாத்தீங்களா, கவர்மெண்ட்ல ஒரு பெயரளவுக்கு ஒரு ஆட்சி இருக்கணுமே தவிர மற்றபடி சுன்னத்துல நிலைநாட்டுவதோ மார்க்கத்தை கடைபிடிக்கிறதோ Islam த்தை மேலோங்க செய்வதோ கிடையாது. நம்ம ஆளுக்கு எப்படி இன உணர்வோட பார்ப்பாங்கல்ல, எங்க ஆளு அவன் என்ன இளவா வேண்டாம் இருந்துட்டு போறான், எங்க ஆளு எங்க ஆளுங்கிற அடிப்படையில ஒரு எல்லாத்தையும் திங்க் பண்றாங்க பாருங்க. அந்த மாதிரியான ஒரு ஆளாத்தான் மர்வான் இருந்தாரே தவிர இவர் மாத்திரம் Quran சுன்னாவை கடைபிடிக்கக்கூடிய ஒருவராக இருந்திருப்பாரே ஆனால் இப்ப நான் சொல்லக்கூடிய அந்த கொள்கை குழப்பம் வந்திருக்காது. இப்பதான் வருது அந்த கதிரியா.
எதுக்கு இதை சொல்ற, மர்வான் வரைக்கும் எதுக்கு வர்றோம்னு கேட்டா, இந்த மர்வானு ஜுபைரு இது மாதிரி குழப்பம், இவங்களுக்கே ஒரு சரியான கொள்கையில பிடிப்பு இல்லாத ஒரு ஆட்களா இருக்கிறாங்க, மார்க்கத்தை பத்தி அக்கறை இல்லாத ஆட்களா இருக்கிறாங்க. இதை பயன்படுத்தி கொண்டுதான் அந்த அப்துல் மலிக் இப்னு மர்வானுடைய ஒன்பது மாச காலத்துக்கு பிறகு அவருடைய மகன் அவர் இறந்துறாரா, இப்ப ஒரு குழப்பமும் இல்லாம அவருடைய மகன் அப்துல் மலிக் இப்னு மர்வான், மர்வான் இறந்த உடனே இப்ப மர்வான் பரம்பரையா வந்துகிட்டு இருக்கும். ஆனா எல்லா உமையாக்கள் தான். அப்ப மர்வான் இறந்த உடனே மர்வானுடைய மகன் அப்துல் மலிக் என்பவர் என்ன செய்யறாரு, திரும்பி ஆட்சிக்கு வருகிறார். இந்த அப்துல் மலிக் இப்னு மர்வான் காலத்தில் தான் இவங்களுடைய ஆதிக்கம். யார் ஆதிக்கம்? கவர்மெண்ட் நடத்துறதுன்னு சொல்லிட்டு இவங்க வேற விஷயத்தை பார்த்தாங்களே தவிர மார்க்கத்தை பார்க்கல. எவன் வேண்டாலும் மார்க்கம் எதை வேண்டாலும் சொல்லலாம், எந்த நச்சு கருத்தை வேண்டாலும் விதைக்கலாம் என்கிற அளவுக்கு ஒரு லைசன்ஸ் கொடுத்த மாதிரி அந்த நிலைமை வந்த உடனே தான் அப்ப இந்த கதிரியாங்கிற குரூப் வந்து தோன்றுகிறது. இந்த கதிரியாவை தோற்றுவித்தவர் யாருன்னு கேட்டா மஅபதுல் ஜுஹனின்னு ஒரு ஆள். இந்த மஅபதுல் ஜுஹனின்னு ரெண்டு பேர் இருந்திருக்கிறாங்க. ஒரு ஆளு சஹாபி, அவர் இல்லை இவர். மஅபதுல் மஅபது இப்னு ஹாலித் அல் ஜுஹனின்னு Hadhees எல்லாம் வரும், அறிவிப்பாளர்லாம் வரும். நபி தோழர் அவர், சில Hadhees களை கூட அவர் அறிவித்திருக்கிறார். அதே பேர்ல அதே அதே கோத்திரத்தில் உள்ள ஒரு ஆள் வந்து மஅபதுல் ஜுஹனின்னு இன்னொரு ஒருத்தன். இவன் வந்து சஹாபி கிடையாது, இவன் வந்து தாபியின் அந்த அந்த தலைமுறையில உள்ள ஆள். அப்ப இந்த இவன் என்ன பண்றான்னு கேட்டா, அந்த கதிரியா கதிர் சிந்தனை. கதிர்னா என்ன தெரியுமா? அதாவது விதியை மறுக்கிறதா கதிரியாங்கிறது. ஒல் கதிரி ஹைரிஹி ஒரு சருகின்னு சொல்றீங்கல்ல, விதிங்கிறத மறுக்கிறது. இவனுக்கு ஒரு மஜூசி, ஒரு நெருப்பு வணங்கிய ஒருத்தன் வந்து இவனுக்கு நண்பனாக கிடைக்கிறான். நெருப்பு வணங்கிகளுடைய கொள்கை என்னன்னு கேட்டா வந்து விதி கிடையாது, ஒவ்வொரு மனுஷனும் அவன் அவனா தான் செயலுக்கு பொறுப்பாளியே தவிர அல்லாவுக்கு அதெல்லாம் ஒண்ணு சம்பந்தம் கிடையாது, நமக்கு சும்மா அவன் படைச்சு விட்டுட்டான், நம்ம செய்யற செயல் நமக்கு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனையை விதைத்ததுதான் யாரு? இந்த மாபதுல் ஜுஹனிங்கிற ஆளு. அவருடைய அவற்றிலிருந்து பாடம் கற்ற கைலான் அத்திமிஷ்கின்னு ஒரு ஆளு, ஜாதிபன் இப்ராஹிம் ஒரு ஆளு. இவங்க மூணு பேரும் வந்து ரொம்ப இதுல தீவிரமா இருந்தவங்க. இதுக்கு தலைவனா இருந்தவன் யாருன்னு கேட்டா இந்த மஅபதுல் ஜுஹனிங்கிற ஆள் தான். இவர் என்ன பண்றாருன்னு, இவர் இந்த எப்படிப்பட்ட ஆளுன்னு கேட்டா, இவன் இவன் இந்த கொள்கையை விதைச்ச உடனே சில சஹாபாக்கள் உயிரோடு இருக்கிறாங்க. யாரெல்லாம் இருந்தாங்க அப்ப? அப்துல்லா இப்னு உமர். ஏன்னா இவங்கெல்லாம் சின்ன வயசு சஹாபாக்கள். ரசூலுல்லாஹ் இறந்து போகும்போது சின்ன வயசு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்து போகையில சின்ன வயசா இருந்தாங்கல்ல, அவங்க தான் இப்ப மிச்சமா இருப்பாங்க. ரசூலுல்லாஹ் இறந்து போகும்போது நாற்பது வயசு இருந்தவங்க எல்லாம் காலியா இருப்பாங்க. ரசூலுல்லாஹ் இறந்து போகும்போது பதினெட்டு வயசு இருபது வயசுன்னு இருந்தாங்க பாருங்க. அந்த அதை வச்சு சின்ன வயசுங்கிற. இப்ப சின்ன வயசு இல்ல, இப்ப பார்த்தா இவங்களுக்கு அறுபது வயசு இந்த மாதிரி இருக்கு. சின்ன வயசு சஹாபின்னு எதை வச்சு சொல்றோம்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிக்கும் பொழுது இவர்கள் எல்லாம் சின்ன ஆட்கள். அதுல அது யார் யாரு? Abdullah ibn Umar, Jabir ibn Abdullah, Abu Hurairah, Ibn Abbas, Anas ibn Malik, அவர் தான் சஹாபாக்கள் கடைசியா மூத்தா போனவர், ஹிஜ்ரி நூத்தி இருபதுல மூத்தா போறாரு. அதே மாதிரி வந்து Abdullah ibn Abu Abi Awfa, Uqba bin Amir, இந்த சஹாபாக்கள் எல்லாம் கூட வாழ்ற காலத்தில் விதிக்கிறான். நபித்தோழர்கள் இருந்தும் கூட இப்படியான ஒரு கருத்தை, அதாவது விதின்னு ஒண்ணு கிடையாது, நாம செய்வதற்கு நாம தான் பொறுப்பாளி அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்தை வந்து மக்கள் மத்தியில் வைக்கிறாங்க. இந்த சஹாபாக்கள்லாம் கூடி என்ன பண்ணாங்க, மக்களுக்கு சொன்னாங்க, இவர்களுக்கு யாரும் சலாம் சொல்லாதீங்க, இவங்க வந்து முஸ்லீம் இல்லை, விதியை ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆகிரி வல் கத்ரி. ஈமான் இல்லாட்டி காபிர் தானே, அமல் இல்லாட்டி காபிர் ஆக மாட்டான். ஒருத்தன் வந்து தொழுவாட்டி நோன்பு வைக்காட்டி அல்ல ஜக்காத்தை கொடுக்காட்டி, ஜக்காத்தை மறுக்கிறது வேற, ஜக்காத்துன்னு ஒண்ணு கிடையாது அப்படி மறுத்தாது ஒரு விஷயம், கொடுக்காம ஒருத்தன் இருக்கிறான், பாவி ஆவானே தவிர காபிர் ஆக மாட்டான். Islam த்தில் இருந்து கொண்டு பாவம் செய்யறவனா ஆவான். அட திருடுறான், விசாரம் பண்றான், தண்ணி அடிக்கிறான், அவன் முஸ்லீம் விட்டு வெளியேறிடுவானா? வெளியேற மாட்டான். எது வரைக்கும் வெளியேற மாட்டான்? அவன் அல்லாவை நம்பணும், மாணவர்களை நம்பணும், வேதங்களை நம்பணும், தூதர்களை நம்பணும், மறுமையை நம்பணும், விதியை நம்பணும். இது நம்பிக்கை கொள்ள வேண்டிய விஷயம். இதில் ஒருவனுக்கு நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் அவன் Islam த்தை விட்டு வெளியே போனான்னு என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. அப்ப இவர்களை பொறுத்த வரைக்கும் எதையே மறுக்கிறாங்க, அந்த நம்பிக்கை கொள்ள வேண்டிய விஷயத்தை மறுக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு ஆள் அல்லாஹ் மறுத்தா அவன் காபிர் தான், ரசூலுல்லாஹ் மறுத்து விட்டால் அவன் காபிர் தான், வேதம்லாம் வேதம்லாம் கிடையாது அப்படின்னு மறுத்தால் அது Quran வேதம் இல்லை என்று சொன்னால் அவன் யாரு? அவன் முஸ்லீம் கிடையாது. அது விதியெல்லாம் ஒண்ணு கிடையாதுங்க, அவன் முஸ்லீம் கிடையாது. மறுமேண்ட ஒண்ணு கிடையாதுங்க, அவன் முஸ்லீம் கிடையாது. இதெல்லாம் நம்பிக்கை. இந்த ஆறு விஷயங்களை யாரு மறுத்தாலும் அவங்க Islam த்துல இருக்க முடியாது. அப்ப சகாபாக்கள் என்ன பண்றாங்க, எவ்வளவு முக்கியமான ஒரு மேட்ரு இது, இது விதியை நம்பி ஆகணும், அல்லாஹ் தான் ப்ரோக்ராம் பண்ணி இருக்கிறான் என்பதை நம்பி ஆகணும், இவன் பேசிக்கே மறுக்கிறானே என்பதற்காக வேண்டி இவங்க எல்லாம் வந்து சலாம் சொல்லக்கூடாது, அந்த புறக்கணிக்கிறதுக்காக வேண்டி. அது மாத்திரம் அவங்க சொல்லல, அவர்கள் இறந்தார்களே ஆனால் அவங்க ஜனாசாவிலும் கலந்து கொள்ளக்கூடாது. சலாம் சொல்லக்கூடாதுங்கிறது ஒரு புறக்கணிப்புக்காக வேண்டி. ஜனாசாவை தொழுகாதீங்க, இவங்க யாராவது இந்த கத்ரி கொள்கையில் எவனாவது இருந்தால் அவங்க இறந்து போய்விட்டார்களே ஆனால் அவங்களுடைய ஜனாசாவில் கூட நீங்கள் யாரும் கலந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு மக்களுக்கு போதனை செய்யறாங்க. இவங்களும் கலந்து கொள்ள மாட்டாங்க, இவங்களும் இந்த மாதிரி ஆட்களுடைய ஜனாசாவில கலந்து கொள்ள மாட்டாங்க, இவங்களும் வந்து மக்களையும் கலந்து கொள்ளக்கூடாதுன்னு சொல்றாங்க. எவனாவது நோய்வாய்ப்பட்டான்னு சொன்னா விசாரிக்க போவாதீங்க, இது மற்றவங்களுக்கெல்லாம் செய்யலாம், ஒரு காபிரா இருந்தாலும் போய் நோய் விசாரிக்கலாம், அவங்க அந்த அடிப்படையில் செய்யல. இவர்கள் தப்பான ஒரு கொள்கையை Islam த்தின் பெயரால் சொல்ற காரணத்தினால் நோய நோயிற்றால் கூட அவங்களை போய் விசாரிக்க போகக்கூடாது, ஜனாசா கூட தொழுவிக்க போகக்கூடாது என்று சொல்லி இந்த நான் குறிப்பிட்ட இந்த சஹாபாக்கள் எல்லாம் கடுமையான முறையில் அவர்களுக்கு கவுண்டர் கொடுக்குறாங்க. எந்த அளவு கொடுக்குறாங்கன்னு கேட்டா சில சஹாபாக்கள் அந்த மாதிரிலாம் கேட்கிறாங்க, நம்ம இப்னு உமர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட போய் இதை பத்தி கேட்கறாங்க. இந்த மாதிரி ஒரு கூட்டம் வந்திருக்காங்களாம்ல, அல்ல விதின்னு ஒண்ணு இல்லைங்கிறாங்களே அப்படின்லாம் கேட்கும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்க, போய் சொல்லிவிடு, அவர்கள்ட்ட சொல்லிவிடு, இப்னு உமர் ஆகிய நான் ரசூலுல்லாஹ்விடம் பாடம் கற்ற நான் அவர்களிருந்து விலகி கொண்டேன் என்று போய் சொல்லு, அவர்களுக்கு Islam த்துக்கு சம்பந்தம் இல்லை என்று சொல்லு என்றெல்லாம் அவர் டிக்ளேர் பண்ணதாக சஹீஹ் முஸ்லிம் உள்பட நிறைய Hadhees நூல்களில் இதற்கான சான்றுகள் கிடைக்கிறது. அப்ப சஹாபாக்களுடைய இறுதி காலத்துல இந்த Abdul Malik ibn Marwan, Marwan and Abdul Malik ibn Marwan, அந்த பக்கம் அப்துல்லா இப்னு சுபைர், இந்த குழப்பங்கள் எல்லாம் நிலவுகிற இந்த காலகட்டத்தில் சொல்ல போனால் அறுபது டு எழுபதுக்குள்ள காலகட்டத்தில் ஹிஜ்ரி அறுபது அறுபத்தி நாலு டு அறுபத்தி யசீது இருக்கிற வரைக்கும் இந்த வாலாட்டம் முடியல, கண்ட்ரோல்ல வச்சிருந்தான் அந்த ஆளு. யசீதுக்கு அப்புறம் வந்த அறுபத்தி நாலுக்கு அப்புறம் உள்ள ஆட்சியிலிருந்து எழுபது வரைக்கும் இவங்களுடைய டார்ச்சர் தாங்க முடியவில்லை. அவ்வளவுக்கு பிரச்சாரம் பண்றாங்க. எப்படிலாம் கேட்கறாங்க, அதை கேட்கறது அறிவுபூர்வமா இருக்கும். எப்படி ஏங்க அல்லாவே நம்மளை வந்து இப்படி ஆக்கிப்புட்டு அல்லாவே நரகத்துல போடுவானா விதிங்கிறாங்களே அப்படி கேட்கறது அறிவுபூர்வமா கேள்வி லாஜிக்கா கேட்டா கரெக்டா தெரியும்ல. லாஜிக்கா என்ன செய்வாங்க, அல்லாஹ் தான் நம்மளை வந்து நான் வந்து ஒருத்தன் நான் காபிரா இருக்கேன், நான் வந்து வட்டி வாங்குறேன், நான் வந்து திருடுறேன்னா நானா செய்யறேன், அவன் தானே அப்படி ஆக்கியிருக்கிறான், அப்படித்தானே இவங்க சொல்றாங்க. விதின்னு சொல்றக்கூடிய ஆளுக்கு என்ன சொல்றாங்க, நான் திருடுனா அவன் தான் அப்படி ஆக்கியிருக்கிறான், அல்லாஹ் நாடாம எதுவும் செய்ய இயலாதுங்கிறீங்க. அப்புறமேல என்ன பண்றீங்க, நீ திருடுனது உன்னை தண்டிப்பேங்கிறீங்க. என்னையா இது, நானா திருடுனேன், திருடுற ப்ரோக்ராம் நீ தானே பண்ணுன, இப்படி வருதா இல்லையா? இது அல்லாஹ்வை கேவலப்படுத்துற மாதிரி இருக்கா இல்லையா? அல்லாஹ் இப்படி செய்வானா? நம்மளுக்கு நம்மளுக்கு எந்த ஒரு அதிகாரத்தையும் தராம அவனே எல்லாத்தையும் ப்ரோக்ராம் பண்ணிவிட்டு நம்மள அல்லாஹ் தண்டிப்பானா? இது அல்லாஹ்வுடைய நீதிக்கு தகுதியா இருக்குமா? கேட்கட்டா எடுப்பா தெரியும்ல. கேட்டாங்கன்னு சொன்னா இந்த அடிப்படையில் ஒரு ஆர்குமெண்ட் பண்ணா என்ன செய்யும், ஆமா கரெக்ட் தானே. அதனால நாங்கள் என்ன சொல்கிறோம், மனிதன் தன்னுடைய செயலுக்கு மனிதன் தான் பொறுப்பாளி, நீ நல்லவனா போ கெட்டவனா போ என்று அல்லாஹ் தீர்மானிக்கிறது கிடையாது. வழங்குதா? அறிவை கொடுத்து விட்டுட்டான். அறிவை கொடுத்து விட்டா என்னங்கிட்டான், என்னமோ பண்ணிக்கிறங்கடான்னு விட்டுட்டான் அல்லாஹ். அதாவது ஃபிரௌனுக்கு அபு அவன் சொல்றான், அந்த மாபது ஜுஹனி சொல்றான், அதாவது அபூ ஜஹிலுக்கு என்ன அறிவை கொடுத்தானோ, அபூ லஹபுக்கு அல்லாஹ் என்ன அறிவை கொடுத்தானோ அந்த அறிவைத்தான் இப்னு அப்பாஸ் அபூபக்கருக்கும் கொடுத்தான், அந்த அறிவைத்தான் உமருக்கும் கொடுத்தான். அவர்கள் தங்கள் அறிவை கொண்டு தாங்களாக நல்லதை தேர்ந்தெடுத்துக் கொண்டார்கள், இவர்கள் தங்கள் அறிவை கொண்டு தாங்களாகவே கெட்டதை தேர்ந்தெடுத்துக் கொண்டார்கள். இதுல யாருக்கும் பெரிய பாக்கியம் செஞ்சான்னு அல்லாஹ் சொல்ல இயலாது. அபூபக்கருக்கும் பெருசா பாக்கியம் செய்யல, ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு நான் வந்து நூறு ரூபாய், உங்களுக்கு நூறு ரூபாய் தரேன், உங்களுக்கு நூறு ரூபாய் தர்றேன். நீங்க நூறு ரூபாய் கொண்டு போய் பத்து ஏழைக்கு தர்மம் செய்றீங்க, நீங்க நூறு ரூபாய்க்கு தண்ணி அடிச்சிட்டு வர்றீங்க. இதுல நான் ரெண்டு பேரும் சமத்தை நடத்திருக்கிறேன். இதானங்க அல்லாஹ்வுடைய நீதி. உனக்கு நூறு ரூபா உனக்கு நூறு ரூபா நான் தந்துட்டேன். ஒருத்தன் நூறு ரூபாய் வாங்கிட்டு போய் தண்ணி அடிக்கிறான், ஒருத்தன் நூறு ரூபாய் வாங்கிட்டு போய் நல்ல காரியம் பண்றான். இப்ப நான் இதுல எப்படி எனக்கு எப்படி பங்கு என்ன இருக்கு, நான் இதுல என்ன ரோல் வர்றேன்? இப்படி உதாரணங்கள் காட்டி இது மாதிரியான உதாரணங்களை மக்கள் மத்தியில சொல்லி பார்த்தீர்களா, இவர்கள் அல்லாஹ்வையே என்ன கிறுக்கனாக பார்க்கிறார்கள், அல்லாஹ்வை அநியாயக்காரனாக சித்தரிக்க பார்க்கிறார்கள் என்ற உடனே ஈடுபடுது.
அதுக்கு தகுந்த மாதிரி Quran வசனங்கள்லாம் இருக்கிறது. Quran உடைய வசனங்கள்லாம் என்ன இருக்கு, நிறைய அந்த கதிரியாக்கள் எடுத்து வைத்த Quran வசனங்கள் எக்கச்சக்கமாக இருக்கிறது. அதை நான் பின்னாடி எடுப்போம். அந்த வாதங்களை வந்து அவங்க என்னென்ன வாதங்கள் வைத்தார்கள் என்பதையும் அந்த வாதம் எப்படி தவறு என்பதையும் நான் பின்னாடி பார்ப்போம். இதுக்கு தொடர்ச்சியா பார்ப்போம். இப்ப விளங்கிற வேண்டிய என்னன்னு கேட்டா, இவங்களுடைய தாக்கம் அளவுக்கு அதிகமாக போகிறது. எந்த அளவுக்கு போகிறது என்று சொன்னால், தாபியின்கள் வகையராக்கள் இருக்காங்களே, சஹாபாக்கள் விட்டுருங்க, தாபியின்கள்ங்கிற ஜெனரேஷன்ல இந்த கவர்ச்சிகரமான இந்த வாதத்திற்கு வந்து நிறைய பேர் பலியானார்கள். ஏராளமான பேர் இணைஞ்சாங்க, இதுல போய் வீழ்ந்தார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னா, இவருடைய இவங்களுடைய திறமையும் இவங்களுடைய ஆர்குமெண்ட் தன்மையும் பற்றி வரலாற்று என்ன சொல்லப்படுதுன்னு கேட்டா, அதுல ஒரு ஆள் இயாஸ் இப்னு முஆவியான்னு ஒருத்தர் இருக்கிறார். இவர் வந்து அதே காலங்கள்ல வாழ்ந்தவர். இந்த மாபதுல் ஜுஹனி இருக்கார் பாருங்க, இந்த ஆளுடைய காலத்துல யார் வாழ்றா? இயாஸ் இப்னு முஆவியா என்பவர் வாழ்கிறார். இவரை வந்து வரலாற்றுல எப்படி சொல்லுவாங்கன்னு கேட்டா, எண்பதுகள்ல உள்ள மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா, ஒவ்வொரு நூற்றாண்டுலையும் அல்லாஹ் ஒரு முஜத்திதை, இந்த மார்க்கத்தை வந்து புத்துயிர் ஊட்டக்கூடிய ஒருத்தர் அனுப்புவான்னு சொல்றாங்களே, அது வந்து இந்த நூற்றாண்டுல இவராக தான் இருக்கணும் என்கிற அளவுக்கு இயாஸ் இப்னு முஆவியா என்பவர் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்காலர். அவர் வாழ்ந்த அந்த எண்பதுகள்ல எழுபது எண்பதுகள்ல ரொம்ப பெரிய ஸ்காலர் யாரு? இயாஸ் இப்னு முஆவியா. இவர் வந்து தப்பான கொள்கை யாராவது பேசினார்களே ஆனால் தன்னுடைய Quran Hadhees ஆதாரங்களை எடுத்து காட்டி அதை முறியடிக்கிறதுல பெரிய வல்லவராக இருந்தார். அவர் ஒரு நாள் சொல்றாரு, நான் வந்து எத்தனையோ தவறான கொள்கைக்காரங்கள்ட்ட ஆர்குமெண்ட் பண்ணியிருக்கிறேன், என்னுடைய முழு அறிவையும் பயன்படுத்தி ஒருத்தனோட விவாதம் பண்ணேன்னு சொன்னா அது இவனோட தான் பண்ணேன். அப்படி டெக்னிக்கா பண்ணுவாங்க வாதம். அவங்களுடைய அந்த அறிவு கூர்மைக்கு இவர் சாட்சி சொல்றாரு. எப்படி இயாஸ் இப்னு முஆவியா தகதீப் தகதீப்ல இப்னு ஹஜர் அவர்கள் இதை பதிவு செய்யறாங்க. நான் எவ்வளவு பேரோட போய் விவாதம் பண்ணி இருக்கிறேன், இவங்களோட இந்த மாபதுல் ஜுஹனி இருக்கான் பாருங்க, இவனோட போய் நான் வாதம் பண்ண பாருங்க.